K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு கறவை மாடுங்க, ஒரு காங்கேயம் கறவை மாடுங்க, ஒரு மயில கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று, தெளிவான கன்றுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கறவை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கறந்து தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோங்க. வேறு சந்தேகம், விளக்கம், விலை நிலவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் எட்டு பத்து கிலோமீட்டர் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். கறவை மாடுகள் வேணாலும் சினை மாடுகள் வேணாலும் கிடாரி கன்றுகள் காளைக்கன்றுகள் வேணாலும் தொடர்பு மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்று ஒரு நாலு நாள் ஆன உம்பளச்சேரி குட்டை கன்று, கிடாரி கன்றுங்க. மாட்டோட கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. ஆறு பல் கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் ஆன கிடாரி கன்றுங்க. மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம்ங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு காலணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டாம் மீத்து கன்று கிடாரி கன்று போட்டு நாலு நாள் ஆச்சுங்க. இன்னையோட அஞ்சாவது நாள் கன்றுங்க. கால் அணைக்காமல் நல்லபடியாக ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கிற அளவுக்கு ஒரு குட்டை மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸு, மடிகாம்பு நல்லா பூங்காமான மடிகாம்பு, கன்று வந்து நல்லா குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு தாராளமாக வந்து வீட்டு செலவு தாட்டுங்க. நம்ம ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று விட்டாலும் கன்று நல்லா வயிறு நம்ம ஊட்டிக்குது. நல்ல வாய் கடிச்சுங்க. தவிடு அடை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டா நீத்து ஆறு பல் கன்று கிடாரி கன்றுங்க. ரெண்டு லிட்டர் பால் நேரம் கறந்துக்கலாமுங்க. காலணிக்க வேண்டியதில்லை. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துக்கலாம். புதுசாக பால் கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த மாட்டில் கறந்து பழகிக்கலாமுங்க. ஏன்னா அவ்வளோ சாதுவாக இருக்குது. வெயில் வேக்காடுக்கும் நல்லா தாங்குங்க. மற்றபடி எந்த ம எந்த விதமான குறைப்பழுது குறைகள் சுழிகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். புதுசாக பால் கறந்த பழகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாட்டில் பால் கறந்து பழகலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா சாதுவான குணத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல வாய் கடிச்சுங்க. தீவனம் அடை தீவனத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ஆறு ஐநூறுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம்.
காளைக்கன்றுகள் கிடாரி கன்று வேணுனாலும் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வேறு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்குங்க. விலை நிலவரம், பால் கறவை வீடியோ எல்லாமே பதிவிட்டுருக்குறோம். முழுமையாக பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக யோசனை பண்ணி பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லை கறவை மாடுகளாக இருந்து நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்துக்குங்க. நம்மளை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே நேரில் வர வேண்டாம்னு சொல்கிறது இல்லைங்க. அது வந்து உங்களுக்கு பழக்கமாகி போச்சு. ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்தாங்க அப்படின்னா அது அதுக்கப்புறம் யாரும் நேரில் வர்றதில்லை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஃபோனில் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்தெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நேரில் வராமையே நிறைய மாடுகள் கன்றுகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை வாங்கிட்டாங்கன்னா அவங்க திரும்பி நேர்லேயே வரதில்லை. இல்லை புதுசாக வாங்குறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பார்த்து வாங்குறாங்க. அது அப்படியே வந்து தொடர்ச்சி ஆயிடுது. அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்ல, மறுபடியும் அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்ல, இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து நேரில் வந்து ஒரே ஒரு காளைக்கன்று வாங்குறதுக்காக வந்து நேரில் பேருந்து மூலிமா வந்து கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் திரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இங்கே ப பஸ் விட்டு இறங்கி வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து ஒரு காளைக்கன்று வாங்கிட்டு திரும்பி போகிறாங்க. அந்த மாதிரி நிறைய வர்றவங்களும் வாரத்தில் ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை வந்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களும் வர்றாங்க. வராமல் வாங்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷமாக ஃபோன்லேயே வாங்குறவங்களும் தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. எந்த மாடு எந்த கன்றை கொடுத்தாலும் சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு நேரில் வந்தாலும் சரி, வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துடலாம். தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணிக்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஆறு ஐநூறு. ரெண்டு ரெண்டே கால் லிட்டர் பால் தாராளமாக கறக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க மூணாவது கன்று மாடு. நல்லா அழகான கொம்பு தலை இல்லைங்க, அளவு சைஸான மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுங்க. நல்லா நெட்டு நீளத்தில் குவாலிட்டியாக வரக்கூடிய காளைக்கன்று. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். மூணாவது ஈத்து மாடு. கண்ணுக்கு ஐம்பது நாள் ஆன காளைக்கன்றுங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும். கறவைக்கும் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி இருக்குதுங்க. கறவைக்கு காலை அணைச்சி கறக்கணும். அணைச்சி கறந்தாலும் ரொம்ப ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம், போக்குவரத்து, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கண்ணும் நல்லா நாளைக்கு ஒரு நல்ல கண்ணாக வரணும்னா லோ பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ஐம்பது நாளுங்க. பால் கறவைக்கு கால் அணைச்சி கறக்கக்கூடிய மாடு. நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணும் நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பூங்காம்பு நல்லா பூங்காம்பு இருக்குது. எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. கை கால் ஊக்கம், வால் இறக்கம், மடிகாம்பு சுத்தம், கொம்பு தலையில் அளவு சைஸான மாட்டில் நல்லா வாய் கடிசில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்குது. கயிறை கொண்டு போனாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலை பின்னாடியும் ஒரு காலையும் முன்னாடியும் வச்சுக்கூடிய அளவுக்கு நம்ம மாட்டுக்கு நல்ல சர்வீஸான மாடுங்க. பால் நேரம் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் லிட்டரு கறந்துக்கலாம். கற வீடியோ முழுமையாக பார்த்துட்டு விலை நிலவரம் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிறதுக்கு நல்ல உத்தரவாதம், நல்ல வாய் கடிசுக்கு நல்ல உத்தரவாதம் கொடுக்குறவங்க. காம்பு நல்லா பூங்காம்பு. கன்று ஐம்பது நாள் ஆன காளைக்கன்று, மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. கன்று நாளைக்கு பால் மறந்து விற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா ரேஞ்சுக்கு தாராளமாக வந்துடும். ஏன்னா கன்று பின்மாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாமே இருக்குது. கற வீடியோ பார்த்துட்டு பிடிச்சதுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று, கொம்புதலை நல்லா சோ குவாலிட்டியாக வந்து ஏறக்கூடிய ரடத்தமிழ் அமைப்பு, கைகால் நோக்கம், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. குறைப்பொழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கும். மாடு நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது பத்து டு பதினோரு மாதம் ஆச்சுங்க. எல்லா விதமான சுத்தம் இருக்குது. நருந்தாடையில் நல்லா வாய்க்கடிசிலைங்க. நல்ல திமிழ் ஏற்றத்தில் பின்மாடு ஏற்றம், வால் சொன்னால் வாலாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் எல்லா சுத்தத்தில் இருக்கக்கூடிய கன்று. வயது பத்து டு பதினோரு மாதம்ங்க. மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் முதல்ல வந்து உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாலு கன்றுகள் அஞ்சு கன்றுகள் கொண்டாந்துருப்போம். இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டே கொண்டாட வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்ல சுத்தமான கன்று, நல்லா முகத்துலேயும் லட்சணத்துலேயும் சுழி சுத்தத்துலேயும் தெளிவான கன்று, கால் கருப்பு, குழம்பு சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் வாங்கி வளர்த்தோம்னா நல்ல மாடு ஒரு நாளைக்கு நல்ல கண்ணு இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. தாய் மாடும் நல்ல கறவை திறனான மாடு தானுங்க. காங்கேய மாட்டில் ஒரு மயில கன்று இன்னும் மூ குத்தாமல் இருக்குது. குத்தி வேணாலும் டெலிவரி கொடுத்துர்லாமுங்க. கண்ணாமணி தோற்றத்தில் கொம்பு தலையில் நல்லா சுழி சுத்தமாக வேணும்னா இந்த மாடை தேர்வு செஞ்சுக்கலாம். விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தேழு ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பற்றி முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பர் கூப்பிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க.